அனைவருக்கும் வணக்கம். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகுன்னு சொல்லி பகுத்தறிவு சிந்தனைய பாமரனுக்குள் விதைத்த ஐயா பெரியாரை பத்தி தான் நம்ம இப்ப பேச போறோம். முகநூல்ல பெரியாரை பத்தி ஒரு பதிவு போட்டோன்னு வச்சுக்கோங்க. கமெண்ட் பாக்ஸ்ல பல பேர் போட்டுறாங்க, பல பேர் தூற்றுறாங்க. ஆனா அதுல எது உண்மைன்னு எனக்கு ரொம்ப நாளா சந்தேகம். அத நிவர்த்தி செய்யதான் இந்த பெரியார் ஆயிரம். பெரியார் ஆயிரம். பெரியார் ஆயிரம்னா என்னன்னு கேட்டீங்களா? அதாவது நம்ம ஒரு 1000 மக்கள்கிட்ட போய் பெரியாரை பத்தி கருத்து கேட்க போறோம். பெரியாரை பத்தி கருத்துனா சும்மா நேரடியாலாம் கேட்க போறது இல்ல, நம்ம வாக்குச்சீட்டு மூலமா கேட்க போறோம். அதாவது பெரியார் ஆயிரம்னு ஒரு வாக்குச்சீட்டு மூலமா. இதுல ஒரு மூணு ஆப்ஷன் வச்சிருக்கோம். மூணு ஆப்ஷன் சொன்னேன்ல, அதுல வந்து ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா சமூக நீதி பகுத்தறிவின் ஊற்று. அதாவது அப்படின்னா பெரியார் வந்து தமிழ்நாட்டின் மந்திர சொல். ரெண்டாவது ஆப்ஷன் என்ன அப்படின்னா தமிழக அரசியல்வாதிகளின் தந்திர சொல். தந்திர சொல்னா என்னன்னு நீங்க கேட்கலாம். இந்த காலகட்டத்துல அரசியல்வாதிகள் எல்லாருமே பல கோடிகள் சொத்து வச்சிருக்காங்க. அந்த கோடி சொத்துலாம் எப்படி வந்துச்சுன்னு நீங்க கேட்கலாம். நம்ம கேட்டா சமூகம், சமூக நீதி, பகுத்தறிவு அப்படின்னு சொல்லி பெரியார பகடக்காயா வச்சு பயன்படுத்திக்கிறாங்க. அதனாலதான் இது தமிழக அரசியல்வாதிகளின் தந்திர சொல். ஆப்ஷன் என்னன்னா தமிழுக்கும் தமிழருக்கும் தேவையில்லாத சொல் பெரியார். ஏன் அப்படி சொல்றேன்னா, பெரியாரை பத்தி ஒரு தரப்பட்ட மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, அவர் வந்து வளர்த்த மகளை திருமணம் செஞ்சாரு, அப்புறம் தமிழ் மொழிய காட்டு மிராண்டு மொழின்னு சொன்னாரு. அந்த மாதிரி அவர் மேல பல அவதூறுகள் இருக்கு. அந்த அவதூறுகள் எல்லாம் உண்மையா பொய்யா அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். வாக்குச்சீட்டுல 3 ஆப்ஷன் இருக்கு. அதுல எது மக்கள் பெரும்பான்மையா தேர்ந்தெடுக்க போறாங்கிறத நாங்க உங்களுக்கு நேரடியா காண்பிப்போம். விரைவில் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மறக்காம BALLOON சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம்ல BALLOON YT சேனலை ஃபாலோ பண்ணுங்க.